இது யாராவதுக்கு ஹோல்சேலாக பெருசாக வேணும் அப்படின்னா இது இருக்குது. இதில் ப்ளைன் இருக்குது மேலே, இது ஃபுல்லாக ப்ளைன் ஸ்டாக் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும்.
അജയ് പ്രണവ് ടെക്സിലെ ഐറ്റംസിന്റെ വിശേഷങ്ങൾ അറിയാനായിട്ട് നമുക്ക് ആ വീഡിയോ ഒന്ന് കണ്ടു നോക്കാം.
வணக்கங்க, என் பேர் Loganathan. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா அஜய் பிரணவ் டெக்ஸு. நாங்கள் இந்த நெசவாளர் காலனி இங்கே தான் வந்து கம்பெனி ஒரு டுவெல் இயர்ஸாக கம்பெனி ஆரம்பித்தாச்சு. டுவெல் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்லேருந்தே எங்களுக்கு மேஜர் கஸ்டமரே கேரளா கஸ்டமர் தான். கேரளா பார்ட்டி தான் நிறைய வர்றாங்க. அவங்க வந்து இப்போது நீங்கள் இங்கே அங்கேருந்து வர்றது வந்து ரொம்ப சிம்பிள். ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப சிம்பிளான சார்ஜில் வந்துடலாம். நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. அதில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு நீங்கள் எங்கள் லொக்கேஷன் கேட்டிங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சிட்றேன். அப்புறம் அதுலேருந்து நீங்கள் இங்கே ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். பஸ்ஸில் வர மாதிரி பிளான் இருந்தால் bus new bus stand, new bus stand வந்து new bus stand just near ஒரு ஒன் கிலோமீட்டர் கூட இல்லை, ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளே தான் நியூ பஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டோட்டலாக எக்ஸ்போர்ட் கம்பெனி, திருப்பூர்னாவே எக்ஸ்போர்ட் கம்பெனி தான். எக்ஸ்போர்ட் கம்பெனி ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற அத்தனை டிஷர்ட்ஸு baniyan உக்கு உண்டான எல்லா இதுவும் Tirupur இல் இருக்குது. அதுலேருந்து நாங்கள் போய் செலக்டிவாக எடுத்து சர்ப்ளஸ் தான் கொண்டு வந்து வைக்கிறோம். இங்கே வந்து மேக் பண்ணுறதா இதோ மேக்கிங் வந்து மிக்சிங்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சர்ப்ளஸ், கம்ப்ளீட் சர்ப்ளஸ்ஸு. அதில் மென்ஸ் தனியாக, லேடிஸ் தனியாக, பாய்ஸ் தனியாக, கேர்ள்ஸ் தனியாக எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருப்போம். நிறைய குடோன் எங்களுதெல்லாம் காமிச்சிருக்காங்க வீடியோவில், நீங்கள் செக் பண்ணுங்கள். அதில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன். மிஸ்டேக்ஸ் பீஸ்னால் மிஸ்டேக் பீஸ் தனியாக சேல், அது வேறு குடோனு வேறு பிஸ்னஸ்ஸு. நல்ல பீஸ் வந்து எந்த பீஸ் மிஸ்டேக் வராது. நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் சேல் பண்ணுற அப்படின்னா அதில் மைனர் மிஸ்டேக்ஸ் இல்லாத பீசஸ் இருக்குது, அதுவுமே நான் சப்ளை பண்ணுறேன். அது வந்து கேரண்டி இல்லை, அது வந்து போயிடும். இது நல்ல பிராண்டு நல்ல பீஸு எதுவுமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோம். என்னுடைய நேட்டிவ் Tirupur தான். அதனால் ஜென்யூனாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். பேமெண்ட் போடுறதுல எதுலேயுமே எந்த சிக்கலுமே இருக்காது. நீங்கள் எந்த கேர கஸ்டமர்கிட்டையும் அஜய் பிரணவ் டெக்ஸ் தெரிஞ்சால் தெரியுமா கேட்டு பார்த்துருங்க. கேட்டாலும் அந்தளவுக்கு இருக்கும், ஜென்யூனாக தான் இருப்போம். இங்கே வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க ரிட்டர்ன் வாங்குறேன்ட்டு. அது வந்து நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இங்கே வந்து எந்த கஸ்டமரும் நம்மளால் ஒரு சின்ன ஏமாற்றம் கூட வரக்கூடாது. அந்த மாதிரி யாரும் சொன்னாங்கனாலும் சொல்லுங்கள். நான் யாராவது வந்து இந்த மாதிரி சீட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட எனக்கு சொல்லுங்கள். நான் அவங்ககிட்ட என்னென்னு கேட்குறேன், எந்த இதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் ப பயப்பட வேண்டிய எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்க, வந்து எடுத்து வச்சுட்டு போகலாம். டூ டேஸ் கழித்து நான் அனுப்புறதுனால அனுப்பலாம். எந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஹெல்ப்னாலும் நான் பண்ணித்தரேன். அதனால் நீங்கள் தயங்காமல் வாங்க. நாம் வந்து இந்த சேனல் மூலிமா எனக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க. நிறையா ஆஃபர்ஸ்க்கு வாங்க, வந்து பண்ணிக்கலாம். ஆஃபர்ஸ் இந்த சேனலுக்கு வந்ததுனால இந்த சேனலுக்காக ஒரு ஆஃபர் வந்து அவர் கேட்டிருக்காரு, அதனால் அது நான் பண்ணித்தரேன். Thank you. வந்து நல்ல பிராண்டு, பெரிய பிராண்டு. உங்களுக்கு வந்து நல்லா நீங்கள் இது மாதிரி இருக்குது. அப்புறம் காலரு, இது வந்து ஃபோக்ஸ்னு ஒரு பிராண்டு. இது நல்லா ஃபிட் இருக்கும், எல்லாம் வாஷ்டு கார்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபோக்ஸு பிராண்டு, வாஷ்டு கார்மெண்ட்டு, ஃபுல்லாக ஃபிட்டு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஃபிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி பிட் வாஷ் பண்ணி பண்ணதுனால உங்களுக்கு சிங்கேஜோ ஏதோ எதுவும் வராது. இது சூப்பர் ஸோ எக்ஸ்போர்ட்டு. இது கம்மி ரேட்டு தான், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இது ப்ளைனு. இதில் க்ரீனு, க்ரே நிறையா இருக்குது. வாஷ்டு கார்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி தான் மந்த்தோட பேண்ட்டு, லூப் நெட் பேண்ட்டு. இது வந்து சின்சே brand, month loop net pant. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆறு ஆறு கலர்ஸ்க்கு மேலே வரும், ஆறு ஏழு கலர்ஸ் வரும். இது ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரேட்டு, அவ்வளோதான். அப்புறம் இது ஒன்று இருக்குது. இது வந்து இது வந்து கேர்ள்ஸோட top, shoulder open top designs. இதுவும் கேர்ள்ஸ் டாப் தான், இது கேர்ள்ஸ் டாப்பு. இது வந்து நான் சொன்னால கேர்ள்ஸ் பேண்ட்டு, லெகின் பேண்ட்டு. இது வந்து லூப் நெட் பேண்ட்டு. இது வந்து ஹெவி லூப் நெட் பேண்ட்டும்பாங்க. இது வந்து ஃபுல்லாக ட்ராக் ட்ராக் நீங்கள் சொல்லுங்கள், ட்ராக் ட்ராக் பேண்ட்டு அதுக்கு உண்டானது. இது அதே மாதிரி தான். இந்த ட்ராக் பேண்ட்டெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அந்த லெகின் பேண்ட்டெல்லாம் ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். இதுவும் வந்து லூப் நெட் ட்ராக் தான். இது நைன்ட்டி ருபீஸ் வரும். இந்த டாப், இதெல்லாம் பாய்ஸ் டாப்பு, பாய்ஸ் டாப்ஸ். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ், நிறைய டாப்ஸ் இருக்குது. ஃபுல்லாக இருக்குது, ஸ்டாக்ஸ் இருக்குது. நிறைய டாப்ஸு, கேர்ள்ஸ் டாப்பு, பாய்ஸ் டாப்பெல்லாம் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது, வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு செவன்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் வரும். இந்த பேண்ட்டு இதே மாதிரி இதுவும் ட்ராக் தான். இது ட்ராக், கேர்ள்ஸ் ட்ராக் பேண்ட்டு பாருங்கள். கேர்ள்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கும், ஓப்பனெல்லாம் இருக்கும். கேர்ள்ஸ் ட்ராக் பேண்ட்டு. இதுலேயே girls three fourth three fourth pant ஃபுல்லாக ஒரு ஃபிஃப்டீன் இயர் ஃபோர்டீன் இயர் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் போடுற மாதிரி இது பேண்ட்டு. அப்புறம் இது இது வந்து ஷர்ட் ஷர்ட்டு, பாய்ஸோட shirt shirt, two years to eight years வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக் இது வெவ்வேறு டிசைன்ஸு பாருங்கள். இது வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும். இதுலேயே கம்மியான விலை இருக்குது, நைன்ட்டி ருபீஸ். இந்த டாப் இருக்குது. எல்லாமே டிஸ்னியோடது, பக்கா பிராண்டு டிஸ்னி. எதுவுமே வந்து ஃபேக் கிடையாது. எல்லாமே வந்து ஒரிஜினல் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்கள்.
ഇവിടെ നിന്ന് പുതുതായിട്ട് ബിസിനസ് ചെയ്യാൻ തീരുമാനിച്ചേക്കുന്ന ഒരു മലയാളി ഇവിടെ ഒന്ന് പർച്ചേസ് ചെയ്യണമെങ്കിൽ മിനിമം എത്ര രൂപയുടെ ഐറ്റംസ് എടുക്കേണ്ടി വരും?
ம் ஐட்டமா
ആ, എത്ര രൂപക്ക് പർച്ചേസ് ചെയ്യേണ്ടി വരും?
எத்தனை ரூபாய்க்கு?
ആ,
அது மினி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை.
പർച്ചേസ് പണല്ല. ആ ആ ആ
ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் நாங்கள் தரோம். அது மினிமம் ஒரு சில இடத்துல மினிமம் குவான்டிட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும், ஃபிஃப்டி இருக்கும் ஒரு ஸ்டைலில்.
ആ ആ എടുക്കും.
அந்த மாதிரி இப்போது இது எடுக்கிறோம்.
ആ
இது வந்து மிக்ஸாக இருக்கும்.
ആ
மிக்ஸாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம். Twenty five piece twenty five piece இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது.
കൊടു ഒരു മിനിമം. അപ്പോൾ ഒരു ടു തൗസൻഡ് ആണെങ്കിൽ പോലും ആ അപ്പോൾ മിനിമം ഒരു രണ്ടായിരം രൂപ ആയാലും
அப்போ என்னாச்சு, ஒரு டூ தௌசண்ட்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி மினிமம் ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம் எப்படி வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
പർച്ചേസ്. ഇതിൻ്റെ ബില്ലൊക്കെ എങ്ങനെയാണ്?
பட் ஆ இருக்குது, ஜிஎஸ்டி பில் இருக்குது நம்ம இதில்.
ടാക്സോടെയാണ് കൊടുക്കുന്നത്? ഇതിപ്പോൾ പറഞ്ഞ rate include tax plus tax five percent tax വരും.
G S T ah include tax வராது. Tax extra plus five percent tax வரும். Plus Parcel extra, parcel transportation extra.
ട്രാൻസ്പോർട്ടേഷനും വരും. അത് ഇപ്പോൾ ഇവിടെ നിന്ന്
ஏன் கேரளத்தில் எல்லா இடத்துக்கும் போகுது டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் நல்ல ஸ்பெசிலிட்டி உண்டு.
അതൊരു ബണ്ടിലിന് ഒരു ബണ്ടിലിന് എത്ര രൂപ പ്രാ
ஒரு பண்டல் வந்து சின்ன பீஸ் எல்லாம் eight hundred piece nine hundred piece போடலாம்.
വരും? ആ ചെറിയ ഐറ്റംസ് ഇതുപോലത്തെ ബനിയനാണെങ്കിൽ
இப்போ மென்ஸ் இந்த மாதிரி மென்ஸ் எல்லாம் வந்து இது வந்து மென்ஸு, இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பீஸ் போடலாம்.
ഇത് അറുന്നൂറ് പീസ് ഉണ്ടാവും ഒരു ബണ്ടിൽ.
அறுநூறு பீஸ், அறுநூறு பீஸ்.
ആ അറു ഒരു ബണ്ടിലിന് എത്ര രൂപ ട്രാൻസ്പോർട്ടേഷൻ വരും? എക്സ്
டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து மேக்ஸிமம் தௌசண்ட் ருபீஸ் வரும், அவ்வளோதான்.
അപ്പോൾ ഒരു രണ്ട് രൂപ, ഒന്നര രൂപ, ഒരു രൂപ അമ്പത് പൈസ ട്രാൻസ്പോർട്ടേഷൻ വരും.
ரெண்டு ரெண்டு ரூபா மூணு ரூபா மூணு ரூபா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும்.
അപ്പോൾ ഇവിടെ പറഞ്ഞ ഇപ്പോൾ ബിസിനസ് ചെയ്യാനാണ് നിങ്ങളിത് പർച്ചേസ് ചെയ്യണമെങ്കിൽ ഇവർ പറഞ്ഞ ബില്ല് വേണമെന്നുണ്ടെങ്കിൽ ഒരു അഞ്ച് ശതമാനം ടാക്സും വരും, പ്ലസ് ഒരു ഒന്നര രൂപ ട്രാൻസ്പോർട്ടേഷനും വരും.
ம் இது வந்து லேடிஸ் ஷார்ட்ஸு. இதுலேயே லேடிஸ் ஷார்ட்ஸு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. இது போல் loop net, heavy loop net shorts தான். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. ட்ரெண்டிங்கானதும் இருக்குது. பிரிண்ட்டு நிறையா நிறையா கலர்ஸ் ஃபுல்லாக பேக்கிங்கில் இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல்லாக பேக்கிங் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ரேட்டு. இதுவும் வந்து லேடிஸோட ஷார்ட்ஸ், சைக்கிளிங் ஷார்ட்ஸ் மாதிரி. இது லேடிஸ் ஷார்ட்ஸு. இது பிளாக் கலர் இருக்குது. அதுபோக லேடிஸ் ஷர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆல் ஓவர் பிரிண்ட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். இது வருது, நிறைய இருக்குது. இந்த இருக்குது. இதெல்லாம் கலர்ஸ் நிறைய வருது வருது. இது வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது பீச் வியர் மாதிரி போடுறதுக்கு நல்லா ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் இங்கே போங்க, லேடிஸ் டாப்பு ஃபுல் ஸ்லீவ். இது வந்து மார்க்ஸ் பிராண்டு, நல்லா லைக்ரா ஃபேப்ரிக் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது நைன்ட்டி ருபீஸ் வரும் லேடிஸ் டாப்பு. பட் ஹை குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் எல்லாமே. ரொம்ப நல்ல பிரிண்ட்ஸு நல்லாயிருக்கும் பாருங்கள். இதில் வெவ்வேறு பிரிண்ட்ஸ் காமிக்கிறேன் நான். இது ஐட்டம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக தான் மாறி மாறி பிரிண்ட்ஸு ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்த ஸ்டைல் பார்க்கலாம். இது மந்த்து குட்டி, இந்த குட்டி சின்ன குட்டியோட pant, month pant, fine pant தான். இது எல்லாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும் ஒரு பேண்ட்டு. இது ஃபுல்லாக கலர்ஸ் நிறைய இருக்குது. இதில் நிறைய ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. ப்ளைன் பிரிண்ட் எல்லாமே ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் இருக்குது. ஃப்ராக்ஸ் வந்து நல்லா இந்த ஸ்டைல். இது இது மந்த்து ஃப்ராகு. இதுலேருந்து ஒரு ஃபோர் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் ஃப்ராக்ஸ் இருக்குது. இந்த ஃப்ராக்ஸ் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். அதிக மேலே மெஸ் மெஸ் ஃபுல்லாக இது இது லேயர், இது லேயர், மெஸ்ஸு ஃபுல்லாக இல்லை, ஃபுல்லாக மெஸ் இருக்கும்.
இது வந்து நார்மல் ஃப்ராக்கு. இது வந்து நைன்ட்டி ருபீஸ் தான் வரும். இது நார்மல் ஃப்ராக்கு இது வருது. இங்கே வந்து இது ஷர்ட் ஷர்ட், இதெல்லாம் ஒரு ஷர்ட் ஷர்ட். இது மந்தோட ஷர்ட் ஷர்ட் குட்டி நல்லா மந்த் குரூப் எல்லாம் ஒரு twelve month four eighteen months அந்த மாதிரி வரும். இது வந்து நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். இந்த மாதிரி இது வந்து மந்த் பேண்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதே தான். நிறைய டிசைன்ஸ், ஃபுல்லி பேண்டட் தான். ஃபுல்லாக பேண்ட்டு, கிட்ஸ் நைட் பேண்ட்டு நல்லா இருக்கும். இயர்ஸோட நைட் பேண்ட். இது வந்து டூ டு எயிட் இயர்ஸோட நைட் பேண்ட்டு. ஒவ்வொன்றும் பாருங்கள், எல்லாமே எக்ஸ்போர்ட்டு தான். நீங்கள் இது வேறு கடைக்கு லோக்கல் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க, அது இல்லை. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டோட ஒரிஜினல் எக்ஸ்போர்ட்டோட எல்லாமே வரும் உங்களுக்கு. அதனுடைய லேபிள்ஸ், அதனுடைய இது எல்லாம் ஒரு மினிமி, இந்த மாதிரி பிராண்ட்ஸ் தான் எல்லாமே. இது சின்சே இல்லை டிஸ்னி குரூப்பு, கிட்ஸுக்கு பெரிய குரூப் டிஸ்னி தான். இது பாருங்கள், இது ஹாரி பட்டர் இருக்குது. இந்த மாதிரி நைட் பேண்ட்டு ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குது, ஸ்டாக் இருக்குது. ஃபுல்லாக இதுதான் நைட் பேண்ட். ஒரு ஃபைவ் தௌசண்ட் பேண்ட்டுக்கு மேலே நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது.
ഇന്നത്തെ ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടാകും എന്ന് ഞങ്ങൾ വിചാരിക്കുന്നു. നിങ്ങൾക്ക് ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ ഞങ്ങളുടെ ചാനൽ സപ്പോർട്ട് ചെയ്യുക, ഞങ്ങളുടെ ചാനലൊന്ന് സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. അതുപോലെ ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ ഇതൊന്ന് ലൈക്ക് ചെയ്യുക. ഈ ഇൻഫർമേഷൻ നിങ്ങളുടെ ഫ്രണ്ട്സിനും ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. വീണ്ടും ഒരു പുതിയ ബിസിനസ് ഐഡിയയുമായി mass business നിങ്ങളുടെ മുമ്പിൽ വീണ്ടും വരുന്നതാണ്. Okay, bye.